கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதனை நிறைந்த வாழ்க்கையிலே நம்ம தேவனை நோக்கி அபயமிடுகிற போது அந்த வேதனைகளை அறிந்த தேவன் நிச்சயமாக நமக்கு விடுதலையை கொடுப்பதற்கென்று நமக்காக யுத்தங்களை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். வேதத்திலே யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்திலே தியானிக்கிற பொழுது அவர் சொல்லுகின்றார், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டலிகள் ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் என்று மோசேயிடம் தேவன் இந்த காரியங்களை குறித்து வெளிப்படுத்துகிறதை அறிந்திருக்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வேதனைகள் எதன் மூலமாக வருகிறது? அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்தியர்கள் மூலமாக, அங்கு இருக்கிற மனிதர்கள் மூலமாக வேதனை வந்தது இல்லையா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை மனிதர்கள் மூலமாக, அவங்க வார்த்தைகள் மூலமாக, அவர்களுடைய செயல்களின் மூலமாக வேதனைகள் பெருகலாம். இன்னும் ஒரு பக்கம் நம்ம சரீரத்தில் எழுகின்ற வியாதிகளின் மூலமாக வேதனைகள் பெருகலாம். இன்னும் பிசாசின் கிரியைகளினால நமக்கு பல வேதனைகள் கடந்து வரலாம். இப்படி வேதனைகள் பல நிலைகளிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து அந்த வேதனைகளின் நிமித்தம் பலவிதமான அடிமைத்தனங்கள், பலவிதமான இழப்புகள், பலவிதமான நிலைகளிலே அவங்களுக்கு சோர்வுகள் கடந்து வருகிறது. அந்த நேரங்களில நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வேதனைகள் பெருகுகின்ற பொழுது நாம் தேவனை நோக்கி அபயமிட வேண்டுமே தவிர, ஒரு மனிதன் எனக்கு இந்த வேதனையை மாற்றுவதற்கு உதவி செய்வான் என்று நாம் அவ்விடத்திலே மனிதனை நோக்கி திரும்ப கூடாது. இந்த இடத்திலே கர்த்தர் சொல்லுகின்றார், அங்கே இருக்கிற ஜனங்கள் ஆளோட்டிகளின் நிமித்தம் படுகிற வேதனை நான் அறிந்திருக்கிறேன், அவர்கள் கூக்குரல் என்னை வந்து எட்டி இருக்கிறது என்று சொல்லியிருப்பார் இல்லையா? அப்படியானா அவங்க கர்த்தரை நோக்கி தான் அந்த வேதனை நேரத்துல அபயமிட்டாங்க. அதனால தான் அவங்க உபத்திரவத்தையும் அவங்க வேதனைகளையும் அறிந்தவராய் விடுவிப்பதற்கென்று மோசேயை தேவன் அனுப்பினாரே தவிர அந்த ஜனங்கள் மோசேயை தெரிந்து கொள்ளவில்லை, அழைக்கவில்லை. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு போராட்டங்கள், ஒரு பிரச்சனைகள், ஒரு வேதனைகள் வருகிற பொழுது அதை நிவர்த்தி செய்வதற்கு நாம் ஒரு மனிதனை அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தேவனை நோக்கி அபயமிடுகிற பொழுது, தேவனிடத்திலே அதனை தெரியப்படுத்துகிற பொழுது, நமக்காக பரிந்து பேசவும், நமக்காக உதவி செய்யவும், நமக்காக தயவு பாராட்டவும் அவரே ஒரு மனிதனை எழும்ப செய்கிற தெய்வமாக இருக்கின்றார். கேட்கிற என் அன்பு தெய்வமே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்காக, வேதனைகளுக்காக, போராட்டங்களுக்காக நீங்கள் தேவனை நோக்கி அபயமிடுகின்றவர்களாக இருக்கின்றீர்களா? இல்லையேல் மனிதர்களுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா? தேவனுடைய சமூகத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றீர்களா? இல்லையேல் விசுவாசம் இல்லாமல் இதெல்லாம் எப்படி நடக்கும் என்று சொல்லி சந்தேகத்தோடு கூட இன்றைக்கு விரக்தியோடு கூட அமர்ந்திருக்கின்றீர்களா? இன்றைக்கு உங்கள் வழிகளை மாற்றி அமைத்து தேவனுக்கு நேராக உங்கள் வழிகளை திருப்புவீர்களே ஆனால், அவரை மட்டும் நோக்கி இந்த வேதனை நேரங்களிலே பார்ப்பீர்களே ஆனால், கர்த்தர் உங்களுக்காகவும் இரக்கம் செய்து உங்களுக்காக ஒரு மனிதனை எழும்ப செய்து உங்களுக்கும் தயவு செய்ய அவர் போதுமானவராக இருக்கின்றார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, வேதனைகள் பெருகுகின்ற பொழுது வாழ்க்கையிலே சமாதானம் இழந்து போகிறது. சமாதானம் இழந்து போவதினால் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாம இன்னைக்கு பல நேரங்களிலே வாழ்க்கையை வெறுத்து விடுகின்ற ஒரு நிலைமையானது ஏற்படுகிறது. மனிதர்கள், உறவுகள், சொந்தங்கள், நண்பர்கள் பேசுகின்ற வார்த்தைகளும், இன்றைக்கு எங்களை சுற்றிலும் காணப்படுகின்ற பலவிதமான போராட்டங்களும், அப்பா எங்களுடைய சரீரத்துல இருக்கிற பலவீனங்களும், வாழ்க்கையில இருக்கிற நெருக்கடிகளும் பலவிதமான வேதனைகளை உண்டு பண்ணி இன்னைக்கு வாழவே முடியாத ஒரு நிலைமையில நின்று கொண்டிருக்கிறவர்கள் அநேகம் உண்டு ராஜா. ஆகையினால் தம்முடைய பிள்ளைகள் இந்த வேதனையின் நிலைமையிலே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து விடுதலையை பெற்றுக்கொள்ளும் படிக்கு என் தகப்பன் நீங்க இரக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தை நோக்கி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.